என் அன்பு குழந்தையே, இப்போது நான் உனக்கு கூறும் இந்த வார்த்தைகளை அமைதியாகவும் சற்று பொறுமையாகவும் முழுவதுமாகவும் கேள். உன்னை சுற்றி இருக்கும் மாயை விலகும், உன்னை சுற்றி ஒளி நிறையும். இன்று அலட்சியப்படுத்தப்பட்ட நீ மிக முக்கிய ஆளாக நாளை திகழ்வாய். யாரெல்லாம் உன்னை ஒதுக்கி வைத்தார்களோ அவர்களெல்லாம் உனக்காக காத்திருக்கும் சூழ்நிலை மிக விரைவில் நடக்கப் போகின்றது. உன்னுடைய தன்மானத்தை இழக்காமல் உறுதியோடு முயற்சி செய்து கொண்டிரு. உன்னுடைய முயற்சிகளெல்லாம் 3 மடங்கு பலன் பெறும் காலம் வந்துவிட்டது. இந்த உலகத்தில் எத்தனையோ ஜீவராசிகள், எதுவும் மாய வலையில் சிக்காமல் இருப்பதில்லை. இந்த பிரபஞ்சத்தில் நீ எதை விதைத்து அதன்படி வாழ்ந்தாலும் மாயை இடைத்தரகராக வந்து உன்னை அலைக்கழிக்கும். எல்லா காலகட்டத்திலும் மாயைக்கு இயற்கை துணையாகவே நிற்கும். நீ நல்லது செய்து கெட்டதாக முடிவதும், நீ கெட்டது செய்து நல்லதாக முடிவதும் மாயை சக்தியால் தான் நடக்கின்றது. மாயை சக்தி பிரபஞ்சம் முழுவதும் பரவித்தான் இருக்கின்றது. உன்னுடைய வினையை நீ அறுவடை செய்தாலும் உன்னுடைய நிகழ்காலத்தில் நீ வாழும்போது இடம் பொருள் ஏவலை பயன்படுத்தி உன்னை உயர்த்தவும் தாழ்வடையவும் செய்கின்றது. இதனை எதிர்கொண்டுதான் வாழ வேண்டும். நிகழ்காலத்தில் உனக்கு நிறைய பாடங்களை கற்பிக்கின்றது. இந்த மாயையை வெல்வது எப்படி? மாயையை வெற்றி கொள்வதற்கு அதிகப்படியான சகிப்புத்தன்மை, நீடித்த பொறுமை தேவை. அதனிலும் மேலாக சற்று நிதானமும் புத்திசாலித்தனமும் கட்டாயமாக தேவை. ஏதேனும் தவறு நடந்துவிட்டாலும் உடனே அதில் சுதாரித்துக் கொண்டு அதனை சரி செய்யும் வேளையில் இறங்கிவிட வேண்டும். கெட்டது உன்னை அடையும் போது அது வேகமாக உள்ளது. நல்லது நிதானமாக பயணித்தாலும் சோதனையை கடந்து வராமல் இருக்காது. இதற்கான முடிவு நீ ஏற்கும் பக்குவத்தில் உள்ளது. எனவே எது நடந்தாலும் மனதார அதை ஏற்றுக்கொள். மனதில் எதையும் தாங்கி சோகத்தில் மூழ்காமல் அதனோடு பயணிப்பதே மாயையை எதிர்கொள்வதற்கான சிறந்த வழி. வருவதை ஏற்று மனதினுள் வெறுமையை உருவாக்கி மனதில் அமைதியை பெறுவதே மாயையை எதிர்கொள்வதற்கான சூட்சமம். நற்செயல் நற்சிந்தனை உன்னை உயர்த்தும். மாயை உன்னை சூழ்ந்து விட்டாலும் வெற்றியை அது அளிக்காமல் விடாது. உன்னுடைய வினை உன்னை துன்புறுத்தி வேதனையில் அலைய விட்டாலும் அதனை மனதார ஏற்றுக்கொள்ளும் போது அது வினையை அறுக்கும். இறந்த காலத்தையும் எதிர்காலத்தையும் மறந்து நிகழ்காலத்தில் உண்மையாக வாழ். நீ செய்யும் செயலை உணர்ந்து அதில் தவறான செயல்கள் இருந்தால் அது மீண்டும் வராமல் உன்னுடைய வாழ்க்கையில் பார்த்துக்கொள். தவறு செய்வது இயல்புதான் என் செல்லமே. ஆனால் அது மீண்டும் நடக்காமல் பார்த்து கொள்வதுதான் புத்திசாலித்தனம்.
பிறர் உன்னால் படும் வேதனைகள் உன்னுடைய வினையாக தொடர்ந்து பின் உன்னை மாயையில் சிக்க வைக்கும். பொறுமை, நிதானம் உன்னுடைய வாழ்க்கைக்கு எப்போதும் அவசியமானது. அதனை விட மிகப்பெரியது சகிப்புத்தன்மை. சகிப்புத்தன்மையை கொண்டவன் மாயையை வென்று விடுகிறான். உன்னை சுற்றி இருப்பவர்கள் உனக்கு எதிரானவர்களாகவும் உன்னை சுற்றி நடக்கும் அனைத்தும் உனக்கு எதிராக நடப்பதை போன்றும் ஒரு மாயமான தோற்றத்தை இந்த மாயை உனக்கு எதிராக உருவாக்கும். உன்னுடைய மனம் நம்பிக்கை இழந்து வலுவிழந்து செல்லும்படியாக இது செய்துவிடும். எதிர்மறையான எண்ணங்களை இந்த மாயை உனக்கு உருவாக்கி கொடுக்கும். தவறான வழிகளை சரியென்று உனக்கு காட்டும், சரியான வழிகளை தவறென்று உனக்கு காட்டும். சரியான வழிகளில் நீ செல்வதை இது தடுக்கும். முடிந்தவரை இந்த மாயையான சூழ்நிலையில் நீ விழித்துக் கொள்ள வேண்டும். பொறுமையாக எது சரி எது தவறு என்று ஆலோசிக்க வேண்டும். இந்த மாயையை கடந்து வருவதற்கு உனக்கு சுலபமான ஒரு வழி உள்ளது. அது அந்த இறைவனை பற்றி கொள்வது. அந்த இறைவனின் துணை இருந்தால் எப்படிப்பட்ட காலத்தையும் சமாளித்து வென்று விடலாம். இந்த மாயையை எதிர்கொள்ளவும் அதனை வெற்றி கொள்ளவும் இறைவழி ஒன்றே சாலச் சிறந்தது. உன்னுடைய வாழ்க்கையில் துன்பம்தான் நிரந்தரம், இருள் வாழ்க்கையில் சூழ்ந்துவிட்டது என்றெல்லாம் இந்த மாயை உன்னுடைய செவிகளில் வந்து சொல்லிக்கொண்டே இருக்கும். ஆனால் நீ ஒன்றை தெரிந்து கொள், எந்த மனிதனுடைய வாழ்க்கையிலும் துன்பம் மட்டுமே நிரந்தரமாக நின்று விடாது. எல்லாம் கடந்து போவதுதான் வாழ்க்கை. அனைத்தும் கடந்து போகும். மனிதர்களில் கூட நல்லவர்கள் என்றும் கெட்டவர்கள் என்றும் யாரும் இல்லை. நல்ல குணங்களும் கெட்ட குணங்களும் கலந்ததே இந்த மனித வாழ்க்கை. எந்த குணம் அதிகமாக இருக்கின்றது என்பதை பொறுத்தே நல்லவர் கெட்டவர் என்ற பெயர் பெறுகின்றனர். எனவே நீ யாரையும் ஒதுக்கிவிடாதே. உன்னை சுற்றி இருப்பவர்களிடமிருந்து நீ நல்லவற்றை மட்டும் பெற்றுக்கொண்டால் இங்கு அனைவரும் நல்லவர்களே. இந்த மாயையின் வலையில் சிக்கிக் கொள்ளாமல் எல்லோரிடத்திலும் அன்பை செலுத்து. எல்லா இடத்திலும் நேர்மையாக இரு. அன்பு நிறைந்த மனம் எப்பொழுதும் அலைக்கழிக்கப்படாது. நிதானம் இருக்கும் மனம் நிச்சயமாக வெல்லும். இந்த இறைவனை விடாமல் பற்றி கொண்டால் வெற்றி நிச்சயமே. உன்னை அலைக்கழிக்கும் இந்த மாயையை வெல்வது அத்தனை கடினம் அல்ல. என்னுடைய துணையை கொண்டு சுலபமாக அந்த மாயையை நீ வென்று விடுவாய். உன்னுடைய வாழ்க்கையின் மாயையை வெல்லும் கணமே உன்னுடைய வாழ்க்கையில் ஒளி பெருகும். பிரகாசிக்கமாக நீ ஜொலிப்பாய். வெளிச்சமான பிரகாசமான எதிர்காலம் உனக்காக காத்திருக்கின்றது. எனவே நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும்.
என் அன்பு குழந்தையே, இரவு முழுவதும் அழுது கொண்டு இதற்கு ஒரு முடிவே இல்லையா என்று கேட்டுக்கொண்டிருக்கின்றாய். வாழ்க்கையில் என்னால் மட்டும் வேகமாக முன்னேற முடியவில்லையே என்று வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்றாய். பின்வாங்காமல் முன்னேறிக் கொண்டே செல்கின்றாய் அல்லவா? அதை நினைத்து சந்தோஷப்படு. தொடர்ந்து முயற்சி செய்து கொண்டே இரு. காற்றில் ஈரப்பதம் இருந்தால்தான் அடிக்கும் காற்று கூட சுகமான தென்றலாய் இருக்கும். அதே போல சாதிக்க வேண்டும் என்ற எண்ணம் இருந்தால்தான் வெற்றிக்கனியை பறித்து சுவைக்க முடியும். என்ன ஆனாலும் என்னுடைய இலக்கை நான் வென்றே தீர்வேன் என்ற உறுதி உன்னுடைய மனதில் இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் உன்னுடைய வாழ்க்கையில் நீ சுடர்விட்டு பிரகாசமாக ஜொலிக்க முடியும். தைரியமாக போராடு, உன்னால் முடியும். உனக்கான நம்பிக்கையாக நான் எங்கும் சூழ்ந்திருப்பேன். உன்னை உன் வாழ்வில் ஜொலிக்க வைப்பேன். தூய எண்ணங்களும் நல்ல செயல்களும் ஒருபோதும் உன்னை உன் வாழ்க்கையில் கைவிடாது. விழுவதெல்லாம் எழுவதற்காகத்தானே தவிர அழுவதற்காக அல்ல. அதனால் அனைத்து பாரங்களையும் என்மேல் சுமத்திவிட்டு எழுந்து நின்று போராடினால் உன் முன்னேற்றத்தை யாராலும் தடுக்க முடியாது. மற்றவர்கள் எப்பொழுதும் உன்னிடம் வந்து இதை முயற்சி செய், அதை முயற்சி செய் என்று சொன்னால் அது கசக்கத்தான் செய்யும். நம் வாழ்க்கைக்காக நாமே முயற்சித்தால்தான் அது இனிக்கும். மரங்களில் பழங்கள் இருந்தால்தானே பறவைகள் மரங்களை தேடி வரும். உன் வாழ்க்கையில் உயர்வு இருந்தால்தானே உறவுகள் உன்னை தேடி வரும். நன்றாக புரிந்து கொள். என்னை புரிந்து கொள்ளவும் யாரும் இல்லை, எனக்காக உதவி செய்யவும் யாரும் இல்லை என்று கலங்காதே. உதவி செய்வதற்கும் உன்னை புரிந்து கொள்வதற்கும் நான் இருக்கும் பொழுது நீ ஏன் மற்றவர்களுக்காக ஏங்கிக் கொண்டிருக்கின்றாய்? குழந்தையே, உன்னை நல்ல வழியில் பயணம் செய்ய வைத்து ஆரோக்கியமாக வாழ வைத்து வாழ்க்கையில் உயர வைப்பேன். நல்லதையே நினைக்கும் என்னுடைய செல்ல பிள்ளையான உனக்கு நல்லதை மட்டுமே நடக்க வைப்பேன். இன்று முதல் நீ வைக்கும் ஒவ்வொரு அடியும் வெற்றியில்தான் முடியும். உன் மனதில் இருக்கும் பாரம் முடியப் போகிறது. தெய்வம் உன் வாழ்க்கையில் செய்ய போகும் அனைத்தும் இனி தடைபடாது. நோயற்ற வாழ்வை பெற்று நலமாகவும் சந்தோஷமாக.